பல வருடங்களாக பெயர் மாற்றம் செய்ய அலைந்தும் தீர்வு இல்லை. மேயர் ஜெகன் மூலம் 9 நாட்களில் தீர்வு கிடைத்தது. மீண்டும் நீங்களே மேயராக வர வேண்டும். தூத்துக்குடி மாநகராட்சியில் மாதந்தோறும் புதன்கிழமை ஒவ்வொரு மண்டலமாக மக்கள் குறை தீர்க்கும் முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமில் பொதுமக்கள் கலந்து கொண்டு மனுக்கள் கொடுத்து வருகின்றனர். அந்த மனுக்கள் மீது உடனுக்குடன் மாநகராட்சி நிர்வாகம் தீர்வு கண்டு வருகிறது. தூத்துக்குடி மாநகராட்சி உருவாகிய காலம் முதல் இதுவரை எந்த ஒரு மாநகராட்சி மேயரும் செய்யாத சாதனையைத்தான் தற்போது மாநகராட்சி மேயர் ஜெகன் செய்து வருகிறார். இது பொதுமக்கள் மத்தியில் மாபெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் கடந்த 3 வார காலமாக மேற்கு மண்டலம், வடக்கு மண்டலம், தெற்கு மண்டலம் ஆகிய மண்டலங்களில் பொதுமக்களிடம் பெறப்பட்ட மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டு அதற்கான ஆணை இன்று வழங்கப்பட்டது. மாநகராட்சி அலுவலகத்தில் மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், மாநகராட்சி மேயர் ஜெகன் ஆகியோர் இணைந்து 33 நபர்களுக்கு அதற்கான ஆணைகளை வழங்கினார். அதற்கான ஆணைகளை பெற்ற பொதுமக்கள் முகத்தில் உற்சாகத்துடனும் சந்தோஷத்துடனும் சென்றனர். அவர்களின் சந்தோஷத்திற்கும் உற்சாகத்திற்கும் காரணம் பல வருட காலமாக தொடர்ந்து மனு அளித்தும் தீர்வு கிடைக்கப்படவில்லை. அதற்கு பல காரணங்கள் கூறப்படுகிறது. இருந்தாலும் தற்போது அளிக்கப்படுகின்ற மனுக்கள் மீது உடனுக்குடன் தீர்வு காணப்படுவதால் உற்சாகத்தில் அதற்கான ஆணைகளை பொதுமக்கள் பெற்று சென்றனர். மாநகராட்சி மேயர் ஜெகன் பேசுகையில், கடந்த ஒரு வருட காலமாக பொதுமக்களிடம் மனுக்கள் பெறப்பட்டு வருகிறது. 2200 மனுக்கள் பெறப்பட்டு அதற்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. சாலைகள் முதலில் மக்கள் அதிகம் பயன்படுத்தும் சாலைகளை கணக்கெடுத்து சாலைகள் போடப்பட்டது. பொதுமக்களிடம் பெறப்படுகின்ற மனுக்கள் 4 வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும் என்று முதல்வர் கூறியதைப் போல தூத்துக்குடி மாநகராட்சியில் எல்லோருக்கும் எல்லாம் 60 வார்டுகளில் உள்ள மக்களுக்கும் கிடைக்கும். 3 ஆண்டு காலத்தில் மாநகராட்சி பகுதியில் எங்கெல்லாம் தண்ணீர் தேங்கியதோ அங்கெல்லாம் சரி செய்யப்பட்டுள்ளது. சுகாதாரத்தை பேணி காக்கும் வகையில் கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வீடுகளில் சோலார் பொருத்துவதற்கான நடவடிக்கையை மாநகராட்சி மேற்கொண்டு வருகிறது. மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகள் 5 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு சோலார் முகாம் நாளை நடத்தப்படுகிறது. அதனை நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி நாளை துவக்கி வைக்கிறார். அந்த முகாமை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சிதம்பரம் நகரில் உள்ள மாநகராட்சி வணிக வளாகம், டூவிபுரத்தில் உள்ள தாலுகா அலுவலகம், ஸ்டேட் பேங்க் காலனியில் உள்ள வடக்கு மண்டல அலுவலகம், முத்துநகர் கடற்கரை, குறிஞ்சி நகரில் உள்ள பூங்கா ஆகிய 5 இடங்களில் சோலார் முகாம் நாளை நடைபெறுவதால் மக்கள் அதனை பயன்படுத்த வேண்டும்.
கண்டிப்பாக பொதுமக்கள் சோலார் பயன்படுத்த முன்வர வேண்டும். நீங்கள் சோலாருக்கு மாற வேண்டும் என்று மேயர் ஜெகன் கூறினார். அப்போது பல வருடங்களாக மனு அளித்து தீர்வு காணப்படாத நபர் ஒருவருக்கு 9 நாட்களில் தீர்வு காணப்பட்டது. அதற்கான சான்றிதழை பெற்றவர் உணர்ச்சிகரமாக அங்கு இருந்த மக்கள் மத்தியில் பேசினார். மாநகராட்சி மேயர் ஜெகன் சில பணிகள் குறித்து பேசினார். தமிழக முதலமைச்சர், மாநகராட்சி மேயர் ஜெகன் ஆகியோருக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மாநகராட்சியில் முன்பு எத்தனை முறை மனு செய்தாலும் அதற்கு தீர்வு கிடைக்காது, வீண் விரயம்தான் ஆகும். ஆனால் நான் கடந்த 4ஆம் தேதி வடக்கு மண்டல அலுவலகத்தில் மாநகராட்சி மேயரிடம் மனு அளித்தேன். அதற்கு 9ஆம் நாளான இன்று தீர்வு காணப்பட்டுள்ளது. மக்கள் மத்தியில் திமுகவிற்கும் மாநகராட்சி மேயர் ஜெகனுக்கும் நல்ல மதிப்பு உள்ளது. சிறப்பாக செயல்பட்டு வருகின்றனர். மீண்டும் தூத்துக்குடி மாநகராட்சி மேயராக ஜெகன் வர வேண்டும் என்று ஆணை பெற்ற ஒருவர் பேசியதும் அங்கு இருந்த மக்கள் அனைவரும் கைத்தட்டி உற்சாகத்தில் கரவொலி எழுப்பினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த திட்டம் கடந்த ஒரு வருடம் காலமாக நம்ம ஆணையாளர்கள் முன்னெடுப்பில் நடந்து ஒரு வருடம் நடந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 2700 மனு நம்மளுக்கு வந்திருக்கு. 2700 மனுவும் பார்த்திங்கன்னா உடனடி தீர்வு. சாலை மட்டும்தான் பெண்டிங் இருந்தது. அது வரக்கூடிய காலத்தில் அதை நம்ம ஆய்வு பண்ணியாச்சு. அதை என்னென்ன ஒர்க் இருக்குது, என்னென்ன திருப்பி உடைக்கக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி ஒர்க் பண்ணி கிளியர் பண்ண போகிறோம். பொதுமக்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறதுக்கு நன்றி. வருங்காலங்களில் இன்னும், அதாவது முதல்ல நாங்கள் எப்பவும் மீட்டிங்கில் சொல்கிற மாதிரி ஃபஸ்ட்டு முக்கியமான ரோடு எடுத்தோம். ஸ்கூலுக்கு போகிறது மெயின் ரோடு, நிறைய யூஸ் பண்ணுற ரோடு எடுத்தோம். அதுக்கப்புறம் நம்மளோட மாமன்ற உறுப்பினர் கோரிக்கைப்படி எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மக்கள் அதிக பயன்பாட்டில் உள்ள ரோடு, சின்ன சின்ன பழைய நகராட்சி பகுதியில் 4 அடி 5 அடிலாம் ரோடு இருந்தது. அதை எல்லாத்தையுமே நம்ம வந்து கவர் பண்ணி எடுத்தாச்சு. மக்கள்கிட்ட பெறப்பட்ட மனு அதை 3 4 இதாக பிரிச்சிருக்கோம். சுகாதாரம், நம்மளோட ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டு, பொது பிரச்சனை, இந்த 4 இதாக பிரித்து இந்த இன்ஜினியரிங் மட்டும் பெண்டிங் இருந்தது. மக்கள்கிட்ட பெறப்பட்ட மனு எல்லாமே கொடுத்தாச்சு. உங்கள் வாயிலாக இப்போ வந்திருக்க மக்களாக இருந்தாலும் சரி, பத்திரிகையாளர் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்னா, வருங்காலங்களில் இன்னும் நீங்கள் அந்த சின்ன சின்ன சந்து விடுபட்டாலும் அதை நாங்கள் செஞ்சு தருவோம்னு என்ன முதலமைச்சரோட நோக்கம் எல்லாத்துக்கும் எல்லாம், அதாவது தமிழ்நாட்டில் எல்லாம் எல்லாம் கிடைக்கிற மாதிரி தூத்துக்குடி மாநகராட்சியில் சாதாரண ஒரு 60 வார்டும் ஒரே ஈக்குவலாக இருக்குங்கிறதான் எங்களோட கோரிக்கை. முதலமைச்சரோட கோரிக்கை நிறைவேற்றிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த மனு இருந்தாலும் கொடுங்க, உடனே தீர்வு நோக்கும். இன்னொன்று அடுத்த கட்டத்துக்கு இதெல்லாம் சாலை போட்டாச்சு, மழைநீர் வடிகாலம் செஞ்சாச்சு. 3 ஆண்டு காலில் எங்கெங்கே தண்ணி கட்டுன்னு பார்த்து அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போயாச்சு. அதில் இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்ட்டு, கிளைமேட் சேஞ்சுக்கு வெயில் நிறைய அடிக்கி மழை நிறையா வரும், அதை எதிர்கொள்கிறதுக்கு செடி நிறையா வேணும். டஸ்ட்டு ஃப்ரீயை வந்து நம்ம வாழ ஒரு சென்டிமெண்ட் நம்ம லெவல் இருக்குது. அதுக்கு மேலே போனீங்கன்னா நிறையா நோய் வரும், சுகாதார கேடு வரும். வரக்கூடாதுங்கிறக்காண்டி தான் நிறையா டஸ்ட்டை குறைச்சிருக்கோம் எண்ட் டு எண்ட் சாலையெல்லாம். இப்படி பல்வேறு எல்லா இடமும் ஒத்துழைப்பு தான். லைட்டு ஒரு 2500 லைட்டு போட்டிருக்கோம். இன்னும் ஒரு 1300 லைட்டு வரப்போகுது. வருங்காலத்தில் 997 சாலை வரப்போகுது. இன்னொன்று அடுத்தாப்புல என்விரான்மெண்ட்டுக்கு அடுத்து மெயின் ரீசன் என்னென்னா, பிரிட்டிஷ் எம்பசிக்காரங்க வேறு நம்ம ஊரை தேர்ந்தெடுத்துருக்காங்க, நம்மளும் ஈரோடும். அவங்க நிறையா கைட்னஸ் கொடுக்குறதுல சோலார் நம்ம ஊரில் வந்து 5000 மாதம், அதான் 2 மாதம் தான் வீட்டுக்கு வரும். 5000 இபி பே பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து என்விரான்மெண்ட் பாதுகாக்கும். எப்படி வண்டியில் வர்ற கார்பன் டஸ்ட் எல்லாம் கம்மியாகி நம்ம ஸ்கூலுக்கு போகிற டூ வீலரில் போகிறவங்களுக்கு எல்லாம் தெரியும். முன்னாடி போனீங்கன்னா அந்தந்த சிக்னல் நம்ம ஊரில் கம்மியாக இருந்தாலும் அந்தந்த ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா அந்த புகை ஸ்மோக் நிறைய பேருக்கு பிடிக்காது. சின்ன வீசிங் ட்ரபுள், கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கிறவங்கெல்லாம் தெரியும். இப்போ அதெல்லாம் ஃப்ரீயாக இருக்குது. அதனால் அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிறக்காண்டி ஒரு 5 பிரிவாக பிரிச்சிருக்கோம். நம்ம மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் சோலாருக்கு ஒரு கேம்ப் 15ஆம் தேதி நம்ம எம்பி மேடம் அவர்கள் வந்து அதை ஆரம்பிச்சு வைப்பாங்க. ஏன்னா அந்த 5000க்கு மேலே கட்டுற வீடெலாம் அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. ஏற்கனவே மத்திய அரசு ஒரு 78,000 ரூபா மானியம் கொடுத்தாலும் எந்தெந்த
இந்த தூத்துக்குடி மாநகராட்சியினுடைய மேயர் அவர்கள் மற்றும் கமிஷனர் அவர்களுக்கு முதன்மை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே இந்த மேயர் அவர்கள் சில பணிகளை குறித்து பேசினார்கள். மாதம் 4 மண்டலமாக போய் மனுக்களை மக்களிடத்தில் வாங்கி நல்ல ஒரு திட்டத்தை அமல்படுத்தக்கூடிய தமிழக முதல்வருக்கும் மேயர் அவர்களுக்கும் முதலாவது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி எத்தனையோ மனுக்களை கொடுத்தாலும் அது செயல் வடிவத்துக்கு கொண்டு வர முடியவில்லை. 4ஆம் தேதி அந்த முகாமில் நான் வடக்கு மண்டல முகாமில் மேயர் அவரிடத்தில் கொடுத்து உடனே இன்றைக்கி 14ஆம் தேதி இன்றைக்கி உடனே கிடைக்கப்பட்டிருக்கு. ரொம்ப சந்தோஷம். இப்படிப்பட்ட ஒரு மக்களுடைய பணிகளை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக முதல்வரும் மேயர் அவர்களும் இந்த தூத்துக்குடி மாநகராட்சி இன்னும் சிறப்பாக அமைய பல நல்ல திட்டங்களை கொண்டு வரணும். இனி வரக்கூடிய மாநகராட்சி மேயராக வந்தாலும் அண்ணாச்சி தான் வந்து மேயராக வருவாங்க. ஏன்னா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, நன்றி.